கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஐயோ வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, போச்சு போச்சு மாவு கட்டு தான் போடணும் போல், மாவு கட்டெல்லாம் போட்டேன்னு வச்சுக்கோ கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு உன்னால் எங்கேயும் நகல முடியாது ரம்யா அப்படின்னு சொல்ல, அடி பாவிங்களா உங்களை பற்றி எனக்கு தெரியாதாக்கும் அப்படின்னதும், நாங்கள் உங்களுக்கு நல்லதானே நினைப்போம் கெட்டதான் நினைப்போம், எதுக்கு இப்படி எங்கள் மேலே எரிஞ்செரிஞ்சு விழுகிற அப்படின்ற மாதிரி மீனாட்சி சொல்ல, யார் நீங்களா எனக்கு நல்லது நினைக்கிறீங்க, சத்தியமாக கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு வலிக்குது என்னால் முடியல அப்படின்றாங்க. வா உன்னை கை தாங்களாக கொண்டு போய் வண்டியில் விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக கொண்டு வர்றாங்க. இங்கே பாரு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு போயிடு, இங்கே வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி சொல்ல, ஆத்தாடி ஆத்தா இதான்ப்பா தக் லைஃப் அப்படின்ற மாதிரி இருக்குது. செம ஃபன்னாக இருந்துச்சு. என்னதான் வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக ரம்யாவை அசிங்கப்படுத்தினாலும் ரம்யா வந்துட்டு இதெல்லாம் கண்டுக்கிற மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் சொல்கிறது எனக்கு என்ன புரியலன்னு நினச்சிட்டு இருக்கீங்களாடி, கண்டிப்பாக வருவேண்டி அப்படின்ற மாதிரியே வந்துட்டு ரம்யா அங்கேருந்து கிளம்ப, இவ இவ்வளோ செஞ்சு திருப்பி வருவான்னு நினைக்கிற அப்படின்னு சொல்ல, வந்தானா சும்மா விட்டுருவோமா, அடுத்து கையை உடைச்சி புத்தூர் காமிச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு க இவங்க ரெண்டு பேரும் பிளான் போட்டுட்டு இருக்காங்க. கல்யாணம் முடிகிற அந்த இவளை வீட்டு சைடு வரவிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்துட்டு அபிராமியும் தீபாவையும் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கோவிலில் வந்து இறங்குறாங்க. இங்கே தானே தீபா இருப்பாங்க அப்படின்னு சொல்ல, ஆமத்தை அவங்க இங்கே தான் இருப்பாங்க, நம்ம வந்துட்டு தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப அந்த சாமி வந்துட்டு இருக்காங்க. உங்களை தான் வந்துட்டு பார்க்கணுன்னு வந்தேன், தீபாவுக்கு வந்துட்டு நீங்கள் சொன்னதுனால தான் அவள் வந்துட்டு மனம் இறங்கி பாடி எனக்கு வந்துட்டு உயிர் கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, அது எல்லாம் அந்த கடவுள் செயல் அப்படின்ற மாதிரி அந்த அம்மன் சொல்கிறாங்க. அதாவது அம்மன் உருவத்தில் இருக்கிற அந்த சாமியார் அம்மா வந்துட்டு சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு வந்தேன். எனக்காக என் மருமக தாலி எடுத்து சபதம் பண்ணியிருக்கா, அது மறுபடியும் அவள் கழுத்தில் போய் சேரணும். ஆல்ரெடி வந்துட்டு ஒன் டைம் ப்ரோக்ராம்க்கு ஏற்பாடு பண்ணோம், ஆனால் அது தடங்கலாகி போயிடுச்சு. அதனால் பெரிய விழா மாதிரி நடத்தி கல்யாணம்லாம் ஏற்பாடு பண்ணி நான் வந்துட்டு தாலி என் பையன் கையில் கொடுத்து என் மருமக கழுத்தில் கெட்ட வைக்கலான் இருக்கேன். அதுக்கு நீங்கள் தான் ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லணும். நீங்கள் கொடுக்குற நாள் தான் வந்துட்டு எனக்கு நல்ல நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் மனசில் படுது. ஏன்னா என்னையே நீங்கள் வந்துட்டு உயிரோடு கொண்டு வந்திருக்கீங்க, அதுக்கு நீங்களும் ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி சொல்ல, எல்லாமே வந்துட்டு அந்த அம்மன் விதிப்படி தான் நடக்குது, நம்ம விதி எதுவோ அதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரையும் சிரிச்ச மணிக்கு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, உங்ககிட்ட ஏதோ வந்துட்டு ஒரு சக்தி இருக்குது, உங்களை பார்த்ததுமே வந்துட்டு மனசெல்லாம் அப்படியே நிறைஞ்ச மாதிரி இருக்குது, நீங்கள் தான் பார்த்து ஏதாவது வந்துட்டு எங்களுக்கு அருள் புரியணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் காத்துட்டு இருக்காங்க. அடுத்து அவங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. எப்படி வந்துட்டு அந்த அம்மன் உருவத்தில் இருக்கவங்க ஒரு நல்ல நாள் தான் கொடுத்துருப்பாங்க போல். ஏன் சொல்கிறேன்னா நமக்கு ப்ரோமோ வந்துட்டு ரிலீஸ் பண்ணது தெரியும். அதில் வந்துட்டு பொண்ணு பார்க்க வர்ற சடங்கு, நிச்சயதார்த்தம், இது எல்லாமே வந்துட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாருக்கும் என்னென்ன நடக்கும் அந்த ஃபங்க்ஷனில் அது எல்லாமே இந்த ஏற்பாடு பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்குரிய ஃபஸ்ட் ஸ்டெப் தான் வந்துட்டு பொண்ணு பார்க்க வர்ற மாதிரிலாம் வந்துட்டு ப்ரோமோ போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க வந்துட்டு ஒரு டேட் கொடுத்துருப்பாங்க. பட் கல்யாணத்தில் ப்ராப்ளம் இருக்குது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்டு கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி நாளைக்கு வர எபிசோடில் தான் வந்துட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனால் இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஒரு லாஜிக்கே இல்லாத மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு.
அந்த விக்கு, இந்த தாடி இதெல்லாம் வச்சு கண்டுபிடிச்சிருவாங்கன்னு பார்த்தா கடைசியில் ஒன்றுமே இல்லாத ஒரு மண்ணாக போய் முடிக்கிற மாதிரி வந்துட்டு கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ரம்யா வந்துட்டு ஏன் இந்த அளவுக்கு கார்த்தி நம்புறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. எல்லாத்துலேயுமே வந்துட்டு கார்த்தியை மாசாக காமிச்சிட்டு இந்த இதில் மட்டும் அப்படியே தமாசாக காமிக்கிற மாதிரி இருக்கு. இதுலேயும் நம்ம கார்த்திக் தீபாவுக்கு சீன் அதிகமாக வைக்கிறத விட அபிராமி கார்த்தி, அபிராமி தீபா இந்த மாதிரி தான் வந்துட்டு சீன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் இம்பார்ட்டன்ட் வந்துட்டு ரம்யா கார்த்தி இவங்களுக்கு இருக்கிற அந்த சீன்ஸ் கூட அதிகமாக தீபாவுக்கு வைக்கிற மாதிரியே தெரியல. இதில் யார் வந்துட்டு ஹீரோயினி என்ன ஏது ஒன்றும் தெரியல. ஹீரோயினி வந்துட்டு சும்மா பரிகாரத்துக்கு ஏதோ யூஸ் பண்ணிவிட்டு சைடில் வந்துட்டு ஓரமாக அதை வச்சிருங்கப்பா, தேவைப்படுறப்ப நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. பட் கல்யாணத்தில் வந்துட்டு அந்த ரம்யா ஏதோ குட்டி கலாட்டம் பண்ண போகுது, அது மட்டும் நல்லாவே வந்துட்டு தெரியுது. அந்த கல்யாணத்தோட அந்த ரம்யா சாப்டரே வந்துட்டு க்ளோஸ் பண்ண அமுச்சு விட்டுருவாங்க. அதுக்கடுத்து வேறு ஏதாவது வெள்ளிகள் பிறப்படுத்து வருவாங்க. ஆனால் மைதிலிக்கும் மீனாட்சிக்கும் இருக்கிற அந்த ஒரு டவுட்டை ஏன் கார்த்திகிட்ட வந்துட்டு ஷேர் பண்ண மாட்டேங்காங்கன்னு தெரியல. ஒரு லாஜிக்கே இல்லாமல் எப்படியோ சுற்றி முற்றி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.